ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு ஃப்ரண்டில் வந்து ஒரு சும்மா ஒரு சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதை பற்றின வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த புத்தர் தான், அந்த புத்தர் வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணது தான். இந்த மீ இது எவ்வளோ ரூபானா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வாங்கி கொஞ்ச நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அப்புறமா இந்த புத்தருக்கு வந்து தினமும் ஒரு பூ வைக்கிறது வழக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பாரிஜாதம் பூ தான் வச்சுருக்கிறேன். ஸோ இதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிஷ் டேங்குக்கு வச்சுருந்த இந்த ஆர்டிஃபிஷியல் ட்ரீ வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மணி பிளான்ட் தான் நட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு செராமிக் பாட்டு தான். ஸோ அதில் தான் இந்த மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இது வந்து குட்டியாக போட்ட மணி பிளான்ட் தான். இப்போ இவ்வளோ பெருசாக கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப வெளிச்சம் படாதனால கொஞ்சம் க்ரோத்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா நம்ம இதுக்கு ஃப்ரண்டில் வந்து ஒரு உருளி வச்சுருக்கிறேன். இந்த உருளி டெக்கரேஷனுக்காக நம்ம தினமும் பூ பறித்து போடுறதுக்கு பூ கிடைக்காது அப்படின்னு உள்ளவங்க இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வாங்குறேன். நான் ஆர்டிஃபிஷியல் லோட்டஸ் தான் வாங்கி வச்சுருக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஒரு சிங்கிள் பீஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வச்சு ஒரு த்ரீ லோட்டஸ் வாங்கி போட்டிருக்கிறேன். ஸோ நம்ம வந்து தினமும் இதில் வந்து பூ பறித்து போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த பூவே இருக்கட்டும். இவ்வளோ தான். இது வந்து நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸில் வரும்போது, என்ட்ராகும்போது நம்ம இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் வீட்லேயே வந்து இந்த மாதிரி சிம்பிளாக ஏதாவது டெக்கரேஷன் பண்ணால் நீங்களும் இந்த ஐடியாஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா இருக்கும். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல்.